சுப்மன் கில் தலைமையிலான இந்திய டெஸ்ட் அணி அறுபத்து ஐந்து ஆண்டுகளில் முதல் முறையாக வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸில் முதல் ஐந்து விக்கெட்டுகளுக்கும் ஐம்பது ரன்களுக்கு மேல் பார்ட்னர்ஷிப் அமைத்த அணி என்ற சரித்திர சாதனையை படைத்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஆம் ஆண்டுக்கு பிறகு வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக ஒரு அணி முதல் ஐந்து விக்கெட்டுகளுக்கும் ஐம்பது ரன்களுக்கு மேல் பார்ட்னர்ஷிப் அமைப்பது இதுவே முதல் முறையாகும். இதற்கு முன்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஆம் ஆண்டு பிரிஸ்பேனில் நடைபெற்ற கப்பா டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி இந்த சாதனையை நிகழ்த்தியிருந்தது. இந்திய வரலாற்றில் இது மூன்றாவது முறை மட்டுமே. இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் இந்த சாதனையை இந்திய அணி படைப்பது இது மூன்றாவது முறை மட்டுமேயாகும். இதற்கு முன்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் இங்கிலாந்துக்கு எதிராகவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவும் மட்டுமே இந்த மைல்கல்லை இந்தியா எட்டியிருந்தது. தற்போது அந்த சாதனை பட்டியலில் இந்த போட்டியும் இணைந்துள்ளது. சாதனைக்கு வித்திட்ட ஐந்து பார்ட்னர்ஷிப்கள் இந்த வரலாற்று சாதனை முதல் ஐந்து விக்கெட்டுகளுக்கும் களமிறங்கிய இந்திய பேட்ஸ்மேன்களின் கூட்டு முயற்சியால் சாத்தியமானது. அவர்கள் அமைத்த பார்ட்னர்ஷிப் விவரம்: முதல் விக்கெட் கே எல் ராகுல் யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஐம்பத்தி எட்டு ரன்கள். இரண்டாவது விக்கெட் யசஸ்வி ஜெய்ஸ்வால் சாய் சுதர்சன் நூற்று தொன்னூற்று மூன்று ரன்கள். மூன்றாவது விக்கெட் யசஸ்வி ஜெய்ஸ்வால் சுப்மன் கில் அறுபத்து ஒன்பது ரன்கள். நான்காவது விக்கெட் சுப்மன் கில் நிதிஷ்குமார் ரெட்டி தொன்னூற்று ஒன்று ரன்கள். ஐந்தாவது விக்கெட் சுப்மன் கில் துருவ் ஜுரல் நூற்று இரண்டு ரன்கள். முன்னின்று வழிநடத்திய கேப்டன் கில் முதல் நாள் அபாரமாக ஆடிய யசஸ்வி ஜெய்ஸ்வால் இரண்டாம் நாளில் நூற்று எழுபத்தைந்து ரன்களில் ரன் அவுட் ஆனபோதும் கேப்டன் சுப்மன் கில் சிறிதும் நிதானம் இழக்கவில்லை. தனது பொறுப்பை உணர்ந்து நூற்று தொன்னூற்று ஆறு பந்துகளில் பதினாறு பவுண்டரிகள் மற்றும் இரண்டு சிக்சர்களுடன் நூற்று இருபத்து ஒன்பது ரன்கள் குவித்து இறுதி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். இளம் வீரர்களான நிதிஷ்குமார் ரெட்டி நாற்பத்தி மூன்று மற்றும் துருவ் ஜுரல் நாற்பத்தி நான்கு ஆகியோருடன் இணைந்து அவர் அமைத்த முக்கியமான பார்ட்னர்ஷிப்கள் அணியின் ஸ்கோர் ஐநூறு ஐ கடக்க உதவியது. இரண்டாம் நாளில் மட்டும் நாற்பத்தி நான்கு புள்ளி இரண்டு ஓவர்களில் இருநூறு ரன்களை சேர்த்தது இந்திய அணி. துருவ் ஜுரல் ஆட்டமிழந்ததும் ஐநூற்று பதினெட்டு ரன்களுக்கு ஐந்து விக்கெட் என்ற நிலையில் டிக்ளேர் செய்தது. தனிப்பட்ட சாதனைகளை விட அணியின் வெற்றியே முக்கியம் என்பதை உணர்த்தும் வகையில் கேப்டன் சுப்மன் கில் இன்னும் ரன் குவிக்க முடியும் என்ற நிலையில் டிக்ளேர் செய்தார். இதையடுத்து பேட்டிங் செய்த வெஸ்ட் இண்டீஸ் அணி நாற்பத்தி ஒன்று ஓவர்களில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்தி ஒன்று எடுத்து தடுமாறியது. ரவீந்திர ஜடேஜா மூன்று விக்கெட்களை வீழ்த்தி ஆதிக்கம் செலுத்தினார்.